ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க தினமும் ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கிட்ஸுக்கும் நீங்களும் செஞ்சு கொடுக்கலாம். ராகி பிஸ்கெட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு வந்து ராகி மாவு எடுத்திருக்கேங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொக்கோ பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே போல் பேக்கிங் சோடாவும் சால்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் எல்லாமே ஸ்லைடில் கொடுத்துட்றேன் பாருங்கள், மெஷர்மெண்ட்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் பட்டரை வந்து மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக தண்ணி இல்லைன்னா பால் ஊற்றி நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து டோ மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு குழிக்கரண்டி அளவு, எல்லா பிஸ்கெட்டும் ஒரே அளவாக வரணுன்றதுக்காக இந்த குழிக்கரண்டியில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து நல்லா வந்து ஷேப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு பட்டர் ஷீட்டு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ஃபோக் வச்சு சும்மா ஒரு டிசைன் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான பிஸ்கெட் ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்க.